வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூர் வட்டார நாடார் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டார நாடார் சங்கம் சார்பில் கல்வி கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு காமராசர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஓசூர் வட்டார நாடார் சங்கம் தலைவர் பி ஏ மணிவண்ணன் தலைமை வகித்தார். மற்றும் பொதுச் செயலாளர் எஸ் ஆர் பதுவைராஜ், பொருளாளர் சுவாமிநாதன், துணைத் தலைவர் கே. கணேசன், வடிவேல், ஜெயபால் நாடார், ஆறுமுகம், செந்தில் வேல்முருகன், ஜேம்ஸ் துரை, இணைச் செயலாளர் ஆறுமுக பெருமாள்.
மாவட்டம் ஒசூர் காமராஜர் காலனியில் அமைந்திருக்கும் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு இன்று அவருடைய 122வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒசூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருடைய திரு முழு உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செய்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பென்சில்கள், இனிப்பு மற்றும் சாக்லேட் அனைத்தும் வழங்கி பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை ஒசூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பாக சிறப்பாக கொண்டாடினோம்.
உங்க பேரு?
மணிவண்ணன், ஒசூர் வட்டார நாடார் சங்க தலைவர், செயலாளர் எஸ் ஆர் பதுவைராஜ், பொருளாளர் சுவாமிதாஸ், துணைத் தலைவர் கணேசன் மற்றும் வடிவேல், செந்தில்வேல் முருகன், சாந்தி விநாயகம், ஜெயபால் நாடார் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.